அந்த சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துட்டு இருக்கோம். திருச்சிற்றம்பலம் 59ல 2 திருக்கொடிமாட செங்குன்றூர், அதாவது திருச்செங்கோடு. திருச்சிற்றம்பலம். அவ்வினைக்கும் இவ்வினையாம் என்று சொல்லும் அத்தறிவீர் உய்வினை நாடாது இருப்பதும் உன் தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுது நாம் அடியோம் செய்வினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம். முற்பிறவியின் காரணமாக துன்பமுறுகிறோம் என்று நினைப்பவர்களே, அதிலிருந்து மீண்டு வர வழி தேடாமல் இருப்பது தவறு. அதை நீக்க முயலுங்கள். மலர்களை பறித்து இறைவன் திருவடியை போற்றுங்கள். அதனால் நம்மை வினை தீண்டாது, பழைய வினைகள் தீரும். காவினை இட்டும் குளம் பல தொட்டும் கனிமனதால் ஏவினையால் எயில் மூன்றெரித்தீர் என்று இரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுது நாம் அடியோம் தீவினை வந்தமை தீண்டப் பெறா திருநீலகண்டமே. மலரும் மலர் சோலையும் திருக்குளமும் அமைத்து சிவனை காலை மாலை இருவேளையும் பூக்களை பறித்து போற்றினால் தீவினை துன்பங்கள் வராது. நீலகண்டம் துணை நிற்கும். முளைத்தட முழுகிய போகங்களும் மற்றவையும் எல்லாம் விளைத்தலை யாவனம் கொண்டமை ஆண்ட விரிசடையீர் இலைத்தலை சூலமும் தண்டு மழுவும் இவையுடையீர் சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். காமத்தில் வசப்பட்டு பெண்கள் கொங்கையில் விழுந்து கிடந்தவர்களே, இனி அதிலிருந்து விலகி சூலத்தையும் மழுவையும் கையில் கொண்டவனே பெருமான் என்று சொன்னால் திருநீலகண்டம் காக்கும். விண்ணுலக கால்கின்ற விச்சாதாரர்களும் வேதியரும் புண்ணியர் என்றிரு போதும் தொழப்படும் புண்ணியரே, கண்ணிமை யாதன மூன்றுடையீரும் கடலடைந்தோம் திண்ணிய தீவினைகள் தீண்ட பெறா திருநீலகண்டமே. வித்யாதாரர்களும் மறை விற்பனர்களும் புண்ணியர்களும் போற்றும் புண்ணியனே முக்கண்ணனே, உன் திருவடியை அடைந்தோம். தீவினை அடையாமல் திருநீலகண்டம் காக்கட்டும். மற்றினை இல்லா மலை திரண்டன தின் தோளுடையீர் கிற்றமை யாட்கொண்டு கேளாது ஒழிவதும் தன்மை கொள்ளோ. சொற்றுணை வாழ்க்கை துறந்தும் திருவடியை அடைந்தோம். செற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டமே.
வலிமையான உடல்வாகு உள்ளது என்று நினைப்பது நற்பண்போ? வெறும் வாயிலிருந்து துணை என்னும் சொல்லும் வாழ்க்கை துறந்து நின் திருவடியே சரணம் என்று வந்தால் தீவினை நீக்கி திருநீலகண்டம் காக்கும். மறக்கும் மனதினை மாற்றியம் ஆவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருத்தடி கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர்கொடு வந்து உமையேந்தும் பணியடியோம் சிறப்பிலை தீவினை தீண்டப் பெறா திருநீலகண்டமே. மறதிமிக்க மனதை மாற்றி பெரியோன் திருவடிக்கு ஆட்கொண்டு மனதால் நினைத்து மலர் தூவி போற்றும் அடியார்கள் தீவினைகள் தீண்டப்படாமல் திருநீலகண்டம் காக்கும். கருவை கழித்திட்டு வாழ்க்கை கடிந்தும் கழலடிக்கு உருகி மலர்கொடு வந்து உமையேத்தும் நாம் அடியோம் செருவில் அரக்கனை சீரில் அடர்ந்தருள் செய்தவரே. திருவழி தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். திருவடிக்கு மலரிட்டு வணங்கும் நற்செயலை செய்து அடியவரானோம். பகைவர்களை எல்லாம் வினை வழி நீங்கி அருள் பாலிக்கும் பெருமானே தீவினை தீரட்டும் திருநீலகண்டம் காட்டட்டும். நாற்ற மலர்மிசை நான்முக நாரணன் வாது செய்து தோற்றமிடைய அடியும் முடியும் தொடர் வரியீர் தோற்றினும் தோற்றம் தொழுது வணங்குவதும் நாம் அடியோம். சீற்றமாம் தாம் வினை தீண்ட பெறா திருநீலகண்டம். நான்முகனும் திருமாலும் காண முடியாத பெருமானே, நாங்கள் உன்னையே தொழுது வணங்கும் அடியார்கள். எம்மை வினை தீண்டாமல் திருநீலகண்டம் காக்கட்டும். சாக்கியப்பட்டும் சமணரும் வாகி உடையொழிந்தும் பாக்கியமின்றி இருதலை போகம் பற்றுவிட்டார். பூக்கமழ் கொன்றை புரிசடையீர் அடி போற்றுகின்றோம். தீக்குழு தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். சமணரும் சாக்கியரும் அந்த பாக்கியம் இல்லாமல் ஒழிந்தார்கள். கொன்றை சூடிய பெருமானே, உன் திருவடியே சரணம். தீவினைகள் தீரட்டும், திருநீலகண்டம் காக்கட்டும். பிறந்த பிறவியில் பேணி எம் செல்வன் கழலடைவான். இறந்த பிறவியுண்டாகில் இமையவர்கோன் அடிக்கண் திறம் பயில ஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனோடும் கூடுவாரே. மீண்டும் பிறவி வராமல் காக்க ஞான சம்பந்தனின் இந்த செந்தமிழ் பதிகத்தை பாடியவர்கள் இந்திரனோடு சேர்ந்திருப்பார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.